நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பெரிய யார்டு அப்படின்னு சொல்லலாம்.
ஸ்பெஷலி அரௌண்ட் ஒரு 10 வண்டி ஏசி வண்டியிலே வந்திருக்கு. இது எல்லாமே 37 சீட் வண்டி, 37 சீட் வேனு, சிங்கிள் ஓனர் இருக்கு.
ஓகே,
இந்தியா ஃபுல்லாக எங்கன்னா பண்ணிக்கலாம்.
இந்தியா ஃபுல்லா எங்க இருந்தாலும் கால் பண்ணலாம்.
அதர் ஸ்டேட் யூனிவர்சிட்டி நம்ம கொடுத்துடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சேலம் இரும்பாலை ரோட்ல சித்தனூர் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் ஒரு பெரிய யார்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்க்க நம்ம நிக்கிற யார்டு வந்து ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நிக்கிற இடம். இன்னைக்கு ஸ்பெஷல் இன்வைட்டே பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ணா எப்படி இருக்கீங்க?
வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
நல்லா போயிட்டு இருக்கீங்க.
போன டைம் ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்ல ரெஸ்பான்ஸுங்கண்ணா, நல்ல ரெஸ்பான்ஸ்.
சூப்பர்.
சின்ன மேக்ஸிமம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. எல்லாம் ஆமாம், எல்லாமே முடிஞ்சிச்சு.
மேக்ஸிமம் எல்லா வண்டியுமே கவர் பண்ணிட்டீங்க.
இப்போ எல்லாம் நம்ம பெரிய செக்மெண்ட் இப்போ நம்ம வீடு எடுக்க வந்திருக்கோம்.
சூப்பர். பெரிய செக்மெண்ட்.
ஆமாம் ஆமாம், ஃபுல் ஃபுல்.
இன்னைக்கு என்ன இதுல வந்து எல்லாமே நான் வந்து பார்த்தோன்னே காலேஜ் பஸ் காலேஜ் பஸ் நிறைய லாட் பஸ்ஸா நிப்பாட்டி இருக்கீங்க.
ஆமாண்ணா, ஆமாம்.
இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல் நினைக்கிறேன்.
இன்னைக்கு ஸ்பெஷலி அரௌண்ட் ஒரு 10 வண்டி ஏசி வண்டியிலே வந்திருக்கு. Full and full AC.
AC வண்டியில 10 வண்டி.
ஆமாம், அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல் கம்ஃபர்ட்டாக போகிறதுக்காக full and full college bus நார்ம்ஸில் ஒரு 10 வண்டி வந்திருக்கு.
okay,
அதை நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் இப்போ.
சூப்பர். இதே மாதிரி ஸ்கூல் பஸ்ஸஸ் அந்த மாதிரி சின்ன வண்டிகளுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும்.
ஆமாம், இது இல்லாமல் இது வந்து 10 வண்டி இது செக்மெண்ட்டாக இருக்குது. இது இல்லாமல் ஒரு 7-8 வண்டி தனியாக ஸ்கூலுக்குனே தனியாக இருக்குது, பிஎஸ்சிக்குன்னு தனியாக இருக்குது.
சூப்பர் சூப்பர். தனியா இருக்குது, கொடுத்துடலாம்.
இது வேணாலும் நம்ம ஆல்டர் பண்ணி கொடுத்துடலாம். ஆ ஓகே. ஆமாம்,
சூப்பர்ண்ணா. இப்போ நிக்கிறது எல்லாமே எத்தனை சீட் வண்டினா?
இது எல்லாமே 37 சீட் வண்டி, 37 சீட் வேனு, சிங்கிள் ஓனர் இருக்குது.
ஓகே,
2012 மாடல் அமைஞ்சிருக்கு.
12 மாடல், எல்லாமே சிங்கிள் ஓனரு.
ஓகே ஓகே.
இன்னொரு ஹைலைட் கேட்கணும் சே, ஏன்னா இப்போ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ எடுக்கிறாங்கன்னா அந்த நாம்ஸ் படி கரெக்டாக இருக்கணும் வண்டி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க.
ஆமாம்
ஸோ அதுக்குன்னு ஒரு சில பெர்மிட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமாம்
ஸோ நம்மகிட்ட எடுக்கிற வண்டி எப்படி இருக்கும்? ஏன்னா ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்னா தமிழ்நாட்டில் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் நீங்க சொல்லணும், பிரின்ஸ் நான் சொல்லணும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம். நம்ம இந்த ஸ்கூல் காலேஜ் நம்ம பொறுத்த வரைக்கும், ஏன்னா சப்போஸ் காலேஜ் டு காலேஜ்னா எந்த நாம்ஸும் கிடையாது. அப்படியே நம்ம டிவா பண்ணி பர்மிட் பண்ணால் போதும். இதே நம்ம இதே வண்டி நம்ம ஸ்கூலுக்கு ஆர்டர் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி சைட் கிரில்லு, உங்களுக்கு டோர் பார்ட்டிஷன், சீட் கவரில் புக் ரேக்லாம் நம்ம செட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் கஸ்டமர் அதை கேட்டால் கூட நம்ம சப்போர்ட் பண்ணி தரோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் சொந்த பட்டியலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
சூப்பர்.
பார்ட்டி எங்கே அலைய தேவையில்ல. இதுலேயே பார்ட்டி ஸ்டாஃப் நாம்ஸில் கேட்டால் கூட நம்ம கலரை மாற்றி அதுக்கான எல்லா ஆர்டிஓ சப்போர்ட் எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு வருகிறோம்.
இப்போ இன்னொரு விஷயம் சில பேர் வந்து கேட்பாங்க, எனக்கு சீட் கவர் வந்து எனக்கு இப்படி வேணாம், எனக்கு இப்படி வேணும், இப்போ ஏசி பஸ்ஸாக இருக்குது எனக்கு புஷ் பேக் போட்டுதாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம பாடி பில்டிங் ஒர்க் ஷாப் ஏற்கனவே இருக்கு, அதுல நீங்க இதெல்லாம் வந்து பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக நம்மளுக்கு வேலையே அதுதான். நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமர் எதிர்பார்க்குறாங்களோ, என்ன கலரில் சீட் எதிர்பார்க்குறாங்க எல்லாமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு வருகிறோம்.
ஓகே.
கண்டிப்பாக நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
அடுத்து லோன் வரும்போது நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் எப்படி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
லோன் பொறுத்த வரைக்கும் இந்த காலேஜ் பஸ் எல்லாமே லோன் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலாக இருந்தால் போதும். மேக்ஸிமம் ஒரு 50 to 60% வரைக்கும் இந்த வண்டிக்கெல்லாம் நம்ம லோன் வாங்கிக்கலாம். நல்ல ப்ரொஃபைலாக இருந்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க.
பெஸ்ட் ப்ரைஸை நான் உங்களுக்கு முடிச்சு தரேன் உங்களுக்கு.
சூப்பர். ஒரு அப்படியே ஒவ்வொரு வண்டியோட அப்படி டீட்டெயிலாக அப்படி இல்லை ஓவரால் வண்டியோட டீட்டெயிலாக சொல்லிடுங்க அப்படி.
கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம்.
ஓகே, ஒன்று ஒன்றா அப்படி பார்த்துடலாம்.
ஓகே, நம்ம மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணி எல்லாமே ஒரே ஓனர் தான்.
எல்லாம் வந்து ஒரே ஓனர் தான், சேம் ஸ்பெக் தான் இல்லை?
ஆமாம், எல்லாம் ஒரே ஓனர் தான். நீங்கள் சேல்ஸ் தான் ஒரே மாடல் தான், எல்லாமே ஒரே TN 19 தான்.
ஓகே,
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2012 மாடல் அமைஞ்சிருக்கு.
அப்படியே பாருங்க.
ஒரே ஓனர் கண்டிஷனு, சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா வண்டியுமே கரண்ட்ல இருக்கு. இல்லாத பஸ் கூட நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே,
37 சீட்டர் வேனு. இதோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 4920 mm வீல் பேஸ்ல அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ஆமாம், வண்டி சப்போஸ் உங்களுக்கு ஏற்ற ஆல்ட்ரேஷன் வேணா நீங்கள் கண்டுக்கோங்க.
பெரிய வீல் பேஸ்.
இல்லை வண்டியோட ஆர்சி தேவைப்பட கூட ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வண்டியும் நாங்கள் தனித்தனியாக டீட்டெயில்ஸாக ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோம். எல்லாமே 12 மாடல், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்து முக்கியமாக ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது.
பிரின்ஸ் நான் இப்போ அதே மாதிரி மொத்தமாக தான் எடுத்தாகணுமா?
சொல்லுங்க.
இப்போ நான் இருக்கிறேன்னா எனக்கு ஒரு காலேஜ் பஸ் தேவைப்படுது, எனக்கு ஒரு 2 பஸ் போதும் 3 பஸ் போதும் அப்படின்னாலும் நீங்கள் கொடுக்கலாமா? இல்லை லாட்டாக தான் எடுக்கணுமா?
சிங்கிள் பீஸ் எல்லாம் நாங்கள் தரோம். இல்லை அப்படிலாம் இல்லை, ஒரு கஸ்டமர் பொறுத்து நீங்கள் ஒரே வண்டி வேணா கூட நம்ம full and full best price நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக
ஸோ அந்த ஒரு வண்டி எடுக்கிறக்கோ லாட்டாக எடுக்கிறக்கோ ரேட் டிஃப்ரென்ஷியேஷன் அந்த மாதிரி எதுவும் இருக்குமா?
மேக்ஸிமம் லாட் எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் டக்குன்னு வண்டி வெஹிக்கிள் மூவிங் ஆயிரும்.
சரி,
அதுக்கு ஒரு சின்ன பார்ட் நெகோஷியல் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம்.
பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது.
பெரிய சின்ன பார்ட் நெகோஷியல், எங்களுக்கு சின்ன லாபம் தான் நாங்கள் பேஸ் பண்ணி நாங்கள் சேல் பண்ணுறோம்.
ஓகே, லோனுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் பண்ணி தரோம். பண்ணிக்கலாம். என்ன ஆல் ஓவர் ஸ்டேட் தமிழ் இந்தியா ஃபுல்லாக எங்கன்னா பண்ணிக்கலாம்.
இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் கால் பண்ணலாம்.
அதர் ஸ்டேட் யூனிவர்சிட்டி நம்ம கொடுத்துடலாம்.
பிரின்ஸ் ப்ரோ, எப்படியும் ரேட் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த பஸ்ஸோட ஒரு பஸ்ஸோட ப்ரைஸ் என்ன மாதிரி வந்து நம்ம?
இந்த ஒரு பெர் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நம்ம 7,60,000 கோட் பண்ணுறோம். 2012 டாட்டா, எல்லாமே டாட்டா வேரியன்ட் 909 912 கலந்துருக்கு.
ஓகே
2012 சிங்கிள் ஓனர்ல, எஃப் இன்சூரன்ஸ் கரண்ட்ல, ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங், உங்களுக்கு நிறைய டேக்ஸ் கட்டி கரண்ட்ல கொடுத்துடலாம்.
ஓகே,
சிசியோட கையில கொடுத்துடலாங்க. இப்போ ஹெச்பி எந்த வண்டிக்கு ஹெச்பி கிடையாது. 7,60,000 கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. பெஸ்ட் ப்ரைஸ்ல உங்களுக்கு பண்ணி தரேன்.
இதை விட பெஸ்ட் ப்ரைஸை பண்ணிடலாம் நம்ம சொல்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர் சூப்பர்ண்ணா. வேற இப்போ இந்த வண்டிகள் போக பஸ்ஸுகள் போக வேற செப்பரேட்டா என்ன மாதிரி வண்டிலாம் ஹெவி வுட்ஸ் வெஹிக்கிள்ல இருக்கு?
இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து எல்லா எல்சிவி செக்மெண்ட்லையும் ஹெச்ஜிவி செக்மெண்ட்லையும் இருக்கு. உங்களுக்கு டாட்டா ஆமாம், இது டிப்பர் ஐட்டம்ஸ் இருக்கு.
ஓகே, இந்த சைடுமே நிக்குது
இதில் 10 டன் பாசிங்ல எல்சிவி டோல்ல உங்களுக்கு எல்லாம் பெரிய வண்டி இருக்கு.
டிப்பர் ஐட்டம்ஸ்.
ஓவரா ஓவரா கவர் பண்ணலாம். நம்ம ஃபுல்லாக இருக்கு.
அது எல்லாமே அப்படியே லைன் பை லைனா நிக்கி.
நம்ம பார்க்கலாம்.
வாங்க அப்படியே பார்க்கலாம். மேனேஜர்னா வணக்கம், எப்படி இருக்கியா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ இது போக ஒரு லாட் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அது போக நம்மகிட்ட என்னென்ன வண்டிலாம் ஸ்கூல் காலேஜ் பஸ்ல வந்து இருக்குண்ணா, என்னென்ன பிராண்ட்ல இருக்கு?
ஆமாம், இப்போ அதில் பார்த்தீங்கன்னா டாட்டா பார்த்துருப்பீங்க.
ம்,
இதில் லைலாண்ட் இருக்குது, ஈச்சர் இருக்குது.
ஓகே
அதை விட்டா டாட்டாவில் இன்னொரு நம்மகிட்ட இருக்குது.
ஓகே
ஈச்சர் எல்லா வேரியண்ட்டும் நம்மகிட்ட இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வண்டியோட டீட்டெயிலாம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா லைலாண்டில் லிங்க்ஸ் வேரியண்ட்டு.
ஓகே,
இது வந்து 2011 மாடலு, 50 சீட்ரு, ஒரே ஓனரு, 6 டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சிக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. இன்சூரன்ஸும் 1 இயர் போட்டு கொடுத்துருவோம். டேக்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 10.50 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது என்ன பண்ண பேசிக்கலாம். அடுத்த வண்டி என்ன பார்க்க போகிறோம்னா ஈச்சரில் 1075. இதில் பார்த்தீங்கன்னா ஏர் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
1075.
இது வந்து பார்த்தீங்கன்னா 25 சீட்ரு.
2017 மாடலு, ரெண்டு ஓனரு. டேக்ஸ் உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. அடுத்த வண்டி டாட்டா.
அடுத்த நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாட்டா மார்க்கோ போலோ. இது வந்து பார்த்தீங்கன்னா 41 சீட்ரு, 2011 மாடலு, ஒரே ஓனரில் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு இதே மாதிரி பெயிண்ட் அடிச்சு ரெடியாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். டேக்ஸ் உங்களுக்கு கட்டி கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8.50. நேரில் வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஈச்சரில் லோ மாடல் 1090 வேரியண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 41 சீட்ரு, 2007 மாடலு, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். டேக்ஸும் கட்டி கொடுத்துடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 5.50.
நம்ம இதுக்கு அடுத்து பார்க்குற செக்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாரும் கேட்குற மாதிரியான செக்மெண்ட்டை அடுத்த லைனப்ல வந்து பார்க்க போறோம். எல்லாமே பெரிய பெரிய வண்டிகள், ஹெவி வுட்ஸ் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போறோம். டிப்பர் இருக்கு. இதுல என்னென்ன வண்டி இருக்குன்னு நம்ம சொல்றத விட அண்ணாட்ட கேட்டுக்கலாம். என்ன மாதிரி வண்டிலாம் நான் பார்க்க போறோம்,
இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டிப்பரு, அதை விட்டா லோடு வண்டி, கொஞ்சம் பெரிய வண்டி எல்லாமே 6 ஸ்பீடில் மேக்ஸிமம் பெரிய வண்டி.
என்ன பிராண்ட்ல எல்லாம் இருக்குண்ணா?
லைலாண்டில் இருக்குது, டாட்டாவில் இருக்குது, ஈச்சரில் இருக்குது, மஸ்தாவில் இருக்குது, எல்லா வேரியண்ட்லையும் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே. பாருங்க, எல்லா இதுலயுமே உங்ககிட்ட இருக்கும். அதான் ஹைலைட்டு.
ஆமாம், இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாடா டிப்பர்.
இந்த வண்டி டீட்டெயிலாம்
இது வந்து பார்த்தீங்கன்னா 4 யூனிட் டிப்பர்.
4 யூனிட்டு.
ஆமாம், டாடா 1618, 2017 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது.
ஓகே.
இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். இதோட டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 50% இருக்கும், 6 டயருமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுக்கலாம். இது இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஈச்சரு. ஈச்சரில் பார்த்தீங்கன்னா ப்ரோ 5016. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
எத்தனை அடி தொட்டினா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 அடி வரும்.
ஓகே
இது எஃப்சி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 12.50 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
ஓகே. அடுத்த வண்டி ஆல்ரெடி இதே செக்மெண்ட்ல பாரத் பென்ஸ்ல நம்ம நிறைய வண்டி கொடுத்துருக்கோம்ல, டேங்கர் கொடுத்துருக்கோம், கொடுத்தாச்சு.
ஆமாம், நாங்கள் எல்லா வண்டியும் கொடுத்துட்டோம்.
இந்த வண்டி அவைலபிளா இருக்கு.
இந்த ஒரு வண்டி மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு டேங்கராக வேணாலும் போட்டு கொடுத்துடலாம், ஓப்பன் பாடியாக போடலாலும் போட்டு கொடுக்கலாம், கண்டெய்னராக வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 17, பாரத் பென்ஸில் 1617 வேரியன்ட்.
ஓகே.
எஃப்சி கரண்ட்டில் இல்லை. உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். டேக்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 ரூபா வருங்கண்ணா. நேரில் வாங்க, குறைச்சி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஈச்சரில் ப்ரோ 2110 XP. இது வந்து பார்த்தீங்கன்னா 7 ஸ்பீடு, அதாவது 7 கீர் வண்டி உள்ள 7 கீர் உள்ள வண்டிங்க இது. இதோட பாசிங் பார்த்தீங்கன்னா 9800 வரும். இதோட டோட்டல் லென்த் பார்த்தீங்கன்னா 20 அடி. 2023 மாடலு, ஒரே ஓனரு. எஃப்சி ஒரு 1.5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஒரு 6 மாதம் இருக்குது கரண்ட்டில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15.50 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இதை குறைச்சி கொடுத்தாங்க. இது அதே சேம் 2110 ஈச்சரில் இது எல்சிவி வேரியண்ட்டில் வரும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021, பாசிங் வந்து 7.25 டன்னு, ஒரே ஓனரு, எஃப்சி பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 22 அடி வரும். இன்சூரன்ஸ் 1 இயர், டேக்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 14.25 ரூபா. நேரில் வாங்க, இதை குறைச்சி கொடுக்கலாம்.
நான் அடுத்த வண்டி ப்ரோ தான் அதுவும்.
அதே சேம் ஈச்சர் 2110. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 23. இது லேட்டஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் என்னமோ ஓடி இருக்கு. ஒரே ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கரண்ட் பண்ணி உங்களுக்கு 15.50 வரும் விலை. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 20 அடி. நேரில் வாங்க, ஏதாவது ரேட்டு குறைச்சி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஈச்சர்லேயே கொஞ்சம் பெரிய வேரியன்ட், அதாவது 3019. இதோட பாசிங் பார்த்தீங்கன்னா 11 டன் வரும்.
இப்போ கண்டெய்னர் இருக்கு.
கண்டெய்னர் இருக்குது. உங்களுக்கு வேணுனாலும் ஓப்பன் பாடியாக போட்டு கொடுத்துடலாம். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 24 ஃபீட்டு, 24 அடி.
24 அடி.
ஈச்சர் 3019. எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் உங்களுக்கு இப்போ 1 இயர் போட்டு கொடுத்துடலாம்.
மாடல் 23 என்னண்ணா?
23 மாடல். இன்சூரன்ஸ் 1 இயர் போட்டு கொடுத்துடலாம். டேக்ஸும் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 லட்சம். நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டில் இ காமட்டுன்ற வேரியன்ட் பார்க்க போகிறோம். இ காமட் 1615. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022, ஒரே ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸில் ஒரு 4 மாதம் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 24 அடி வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
இந்த வண்டினா?
சார், இந்த வண்டி முடிஞ்சிருச்சு. இது செட்டில்மெண்ட்டுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
பார்ட்டி எடுத்துட்டாங்க இந்த வண்டியை.
அடுத்து ஃபுல்லாக டிப்பர் பார்க்க போகிறோம். டிப்பரில் என்னென்ன வேரியண்ட்லாம் இருக்குண்ணா?
இது மஸ்தா இருக்கு, ஈச்சர் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மஸ்தா.
ஓகே,
இது வந்து 2018 மாடல், 2 ஓனர், ஒரிஜினல் நம்பர் தான். 2 யூனிட் டிப்பரு.
அப்படி சைடு காமிங்க, டிப்பரை காமிங்க.
சைடில் அப்படி காட்டு.
சொல்லுங்கண்ணா டீட்டெயில்.
இது பார்த்தீங்கன்னா 2 யூனிட் டிப்பரு, ஏர் பிரேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். இது எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். விலை 12.75 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் வண்டி.
ஆமாம்.
அடுத்து என்ன?
இது பார்த்தீங்கன்னா 2016 மாடல் ஈச்சரில் 1075. இது பவர் ஸ்டேரிங் வந்துடும். இதோட பாடி லென்த் பார்த்தீங்கன்னா 14 அடி.
அப்படி பின்னாடி காமிங்க, டபுள் ஜாக்கி உள்ள பாருங்க.
டபுள் ஜாக்கி டிப்பர் என்டாஸ்மெண்ட்டோடே இருக்கும்.
இது ரேட் என்னென்ன சொல்கிறோம்
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 10.75 ரூபா சொல்லுது. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
ஆனால் இப்போ சில வண்டியில் வந்து இப்போ எனக்கு இந்த மாதிரி டிப்பர் வேணும், எனக்கு இந்த வண்டியில் டிப்பர் கிடைக்குமா, நீங்கள் அல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டால் நம்ம பாடி பில்டிங் ஷாப் இருக்கனால பண்ணி கொடுத்துலாமா?
அது எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை அடி டிப்பர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
20 அடி வேணாலும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே, இதை கம்மி பண்ணி கொடுக்கறதுனால கம்மி பண்ணி கொடுத்துலாம். இல்லை நம்ம ஓகே சூப்பர்.
கம்மி பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, 20 அடிக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். எத்தனை அடி வேணாலும் நாங்கள் டிப்பர் போட்டு கொடுப்போம். இது 14 அடியில் பார்த்தீங்கன்னா இது டிப்பர் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ரீ நம்பர் வண்டி, ரெண்டாவது ஓனர், தமிழ்நாடு.
ரேட்னா
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 10.75 ரூபா. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம்.
அடுத்த வண்டி தான்
பார்த்தீங்கன்னா மஸ்தா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 10 அடி தொட்டி. இது லோடு வண்டி தான். 3 owner, FC ready condition. Insurance பார்த்தீங்கன்னா 1 இயர் போட்டு கொடுத்துடலாம். டேக்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏர் பிரேக் வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 4.25 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
4.25 லட்சம் தான்.
4.25 லட்சம் தான்.
அதுலேயே கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
அதுலேயே கம்மி. ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங்கோட வந்துடும். 6 வீல் வண்டி இது.
ஸோ முக்கியமாக 6 வீல் வண்டி.
ஆமாம், 8 டன் 8 டன் வரைக்கும் ஏற்றிக்கலாம்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இப்போ உங்கள்கிட்ட பார்த்த வண்டி எல்லாமே எங்களுக்கே பிரமிப்பா இருந்துச்சு. ஏன்னா எங்கேயுமே ஓவரால் தமிழ்நாட்டில் எங்கேயுமே இந்த மாதிரி லாட் லாட்டா வந்து நிப்பாட்டிருக்க மாட்டாங்க.
ம்
நீங்க எப்படி தேர்ந்தெடுத்து இப்படி நிப்பாட்டுறீங்கன்னா எல்லா வெரைட்டியுமே இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. என்ன அதான் நம்மக்கிட்ட இப்போ
லைட் கமர்ஷியல் வெஹிக்கிளா இருக்கட்டும், ஹெவி குட்ஸ் வெஹிக்கிளா இருக்கட்டும், இல்ல பஸ்ஸஸா இருக்கட்டும், எல்லாமே எப்படி உங்களால வந்து எடுக்க முடியுது?
எல்லாமே ஒரே இடத்துல இருக்கணும்னு தான் நாங்கள் விரும்புவோம்.
ஓகே,
ஏதாவது ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா எதுவும் இல்லைன்னு போகக்கூடாது. டிப்பர் ஆகட்டும், ஸ்கூல் பஸ்ஸு, பெரிய டிப்பரு.
அது ஆன் ரோடு மேல இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய இடத்துல இவ்வளவு வண்டிகள் ஒரே இடத்துல பார்க்கணும்னா இங்கதான் ஆப்ஷனா இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் இன்னும் நாங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுவோம்.
Super super.
பார்த்தீங்கன்னா ஒரு 100 வண்டி ஒரே இடத்துல இருக்க மாதிரி இன்னும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது ரெடி ஆகும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெடி பண்ற மட்டும் இல்ல, நம்ம சேனலுக்கு ரிவ்யூ தரமா இறக்குறீங்க. ஓகேண்ணா. அதே மாதிரி இப்போ ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள்னு வரும்போது உங்கள்கிட்ட எல்லா விதமான தொட்டி டைப்லயா இருக்கட்டும், கூண்டு டைப்ல இருக்குங்கும் போது ஃபைனான்ஸ் எல்லாருக்குமே வந்து என்னன்னா ஒரு சின்ன அமௌண்ட் கையில வச்சுட்டு வண்டி வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் இருப்பாங்க. இப்போ பெரிய வண்டி ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள்னா மினிமம் எவ்வளோ கையில இருந்தா நம்மகிட்ட வண்டி எடுக்கலாம்?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியை பொறுத்துங்க. ஒரு 1 லட்சம் கண்டிப்பாக மினிமம் எந்த வண்டியாக இருந்தாலும் தேவை.
ஓகே ஓகே, தேவை அவ்வளோ இருந்தா போதும்.
1 லட்சம். ஆமாம், பெரிய வண்டி அவ்வளோ 50 to 1 லட்சம், 50,000 to 1 லட்சம் மினிமம் இருந்தால் போதும்.
okay, சூப்பர்
மீதிலாம் நாங்கள் லோன் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. பஸ்ஸஸ்னா உங்களுக்கு லோன் என்ன இப்போ எவ்வளோ வரைக்கும்னா கிடைக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்ன ப்ரைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% loan பண்ணிக்கலாம்.
ஓகே, லோனே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம்,
சூப்பர். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஓவரால் தமிழ்நாடு அளவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் டேரெக்டாக சேலம் வந்துருங்க. லோடு வண்டி வேணுமா, இல்லை லைட் கமர்ஷியல் வெஹிக்கிளோ, இல்லை ஹெவி குட்ஸ் வெஹிக்கிளோ, எந்த டைப் ஆஃப் உங்களுக்கு வண்டி வேணும்னாலும், டேங்கர் வேணுமா டேங்கர் இருக்கு. டீசல் டேங்கராக இருக்கட்டும், பெட்ரோல் டேங்கராக இருக்கட்டும், அதே மாதிரி தண்ணி டேங்கா இருக்கட்டும், எல்லா டைப்லையும் ஏற்றி கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்ககிட்ட ஓனா பாடி பில்டிங் ஷாப்பும் இருக்கு. உங்களுக்கு நீடு என்னையோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. லோனும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இரும்பாலை போகிற ரோட்ல சித்தனூர் அப்படிங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. நம்பர்லாம் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ணா, அடுத்த அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.
நன்றி.